கிட்டத்தட்ட ஐம்பத்தோராயிரம் கோடி ஏன் திடீர்னு அதானி விற்க வேண்டிய தேவை வருது? அதாவது கோர்ட்ல தீர்ப்பு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எப்படி அதானி இதை டிக்ளேர் பண்றாருங்கிற கேள்வி நமக்கு வருது. ஸோ கோர்ட்ல என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு அதானிக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா யூஎஸ் கோர்ட் அதானி தலையிலேயே கொட்டியிருக்காங்க. இது அதானி நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதானியினுடைய தோல்வியும் சறுக்கலும் துவங்கிருச்சு. இந்த அதானி வில்மர் நிறுவனத்தினுடைய சேல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த சேல்ஸ் அப்படிங்கிறது அதானியை வந்து நெருக்கடிக்குள்ள கொண்டு வந்ததுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டையே காலி பண்ணணும், தமிழ்நாட்டில் கோல்டு வின்னர் ஆயிலே இருக்கக்கூடாது அப்படின்னு செயல்பட்டதான் இந்த வில்மர் நிறுவனம், அவங்களுடைய ஃபார்ச்சூன் ஆயில் எல்லாமே. ஆனா இன்னைக்கு அதானி பண்ண கரப்ஷனும் ஃப்ராடும் மொத்தமா வெளியே வந்துருச்சு. ரெண்டாயிரம் கோடி எப்படி லஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சு, யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு, என்னென்ன தேதியில கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா டீட்டெயிலையுமே நியூயார்க் நீதிமன்றத்துல இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா மூணு டிஃப்ரெண்டான வழக்குகளையும் நேற்றுக்கு கோர்ட்ல மொத்தமாக கம்பைல் பண்ண சொல்லி அமெரிக்க நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மொத்தமாக ஒரு பெரிய ஆதாரம் மாட்டியிருக்கு. அதானி வில்மர் நிறுவனம் குறித்தும் சில தகவல்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவசர அவசரமா ஒரு பங்குகளை விற்கிறாரு. ஏற்கனவே பங்களாதேஷ் ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆயிருச்சு. அங்க ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் அவர் பண்ணியிருக்காரு. அறுபது சதவீதம் அதிகமான சார்ஜ் பண்ணியிருக்காரு அங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. அந்த நாட்டுடைய புதிய அரசாங்கம் அதானியை விரட்டிட்டாங்க. இப்ப நீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவினுடைய கமிஷனரே வெளியே வந்து அதானி நிறுவனத்துக்கு தான் மோடி கொடுக்க சொன்னாருங்கிற ஆதாரத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் நேரடியாவே பாத்தீங்கன்னா எங்க கென்யால நைரோபி ஏர்போர்ட்டை மையமா வச்சு ஒரு பெரிய போராட்டம் அதானிக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. மோடி உடனே கிளம்பி அங்க போறாரு. எங்க ஆப்பிரிக்காவுக்கு போறாரு. யாருக்காக? அதானிக்காக போறாரு. இப்ப இதெல்லாம் மொத்தமா நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பிரான்ஸ்ல டோட்டல் எனர்ஜி அப்படிங்கக்கூடிய கம்பெனி கூட போட்ட ஒப்பந்தம், இஸ்ரேல் இருக்கக்கூடிய துறைமுகம், டான்சானியால் இருக்கக்கூடிய துறைமுகம், அது மட்டும் இல்லாம வியட்நாம் துறைமுகம், இது எல்லாமே அதானிக்கு மொத்தமாக சரிய போகுது. அதுக்கான ஆதாரங்கள் தான் இது எல்லாமே படிப்படியா ஒன்னொன்னா இப்ப வெளியே வந்திருக்கு. அதை அமெரிக்கா கோர்ட் வந்து மொத்தமா வெளியிட போறாங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் சத்யராஜுடன் இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதானி அவர்களுடைய வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நியூயார்க்ல இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளை ஒரேடியா வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அது இல்லாம வில்மர் நிறுவனத்தை விற்க போறதாலாம் செய்திகள் வெளியாகுது. என்ன நடக்குது?
அதானி மேல இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளும், அவர் மேல வந்து மூணு விதமான வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்கையுமே ரொம்ப துரிதப்படுத்துறாங்க அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்கள். முதல் கட்டமாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட்டில் வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையுமே மொத்தமாக ஒரே பெஞ்சுக்கு கொண்டு வாங்க, நம்ம கம்பைல் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் பெஞ்ச், குறிப்பாக வந்து நிக்கோலஸ் ஜி கார்ஃபஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நீதிபதியின் தலைமையில் இது மொத்தமாக விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறாங்க.
கம்பைல் பண்றாங்க. அப்படி
அவர் ரொம்ப முக்கியமான ஒரு நீதிபதி, ஒரு சீனியர் நீதிபதி, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில் இருக்கக்கூடியவர். அவர் இந்த வழக்குகள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து விசாரிக்க போகிறாரு. ஏ அவங்களுடைய வழக்குகளுடைய பேட்டர்ன் வந்து மூணு விதமாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா டைரெக்டாக யூஎஸ் கவர்மெண்ட்டே அதானி மேலே போடப்பட்ட ஒரு வழக்கு.
ரெண்டாவது விஷயம் என்ன, அது வந்து எது அது எதனுடைய அடிப்படையில் இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் அவங்க பண்ண கரப்ஷன், அந்த கரப்ஷனை மறைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்ட்ட பணத்தை வாங்கினது, இது ஒரு கிரைமாக தான் பார்க்கப்படுது. ரெண்டாவது இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் இருக்குது. இப்போ இந்தியாவில் இருக்க மாதிரி இந்தியாவில் செபி இருக்காங்க பார்த்தீங்களா, Securities Exchange Board of India SEBI. இந்த செபி மாதிரியே அங்கே செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கமிஷன் இருக்கு. அந்த கமிஷனுக்கும் அதானி நிறுவனத்துக்கும் இருக்கக்கூடிய சிவில் கேசஸ் அதையும் வந்து டிஸ்கஷனில் கொண்டு வராங்க. அது அந்த கொலை அந்த கொலைட் பண்ணுறாங்களே அதுக்குள்ளே கொண்டு வராங்க. மூணாவது முக்கியமான விஷயம், இதே செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷனுக்கும் அதானினுடைய மற்ற ஆட்கள், அதாவது கேனபிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து ஆறு ஏழு நபர்கள் மேலே வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மேலே கிரிமினல் வழக்குகளும் இருக்குது. அவங்க நிறைய நேரடியாக பிரைபில் ஈடுபட்டிருக்காங்க. லஞ்சம் கொடுக்க பல முயற்சிகள் நடந்திருக்கு, லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே அமெரிக்கா கோர்ட்டில் இருக்குது. ஸோ இப்போ அந்த மூணு வழக்கு, மூணு செட்டாப் வழக்கு, ரெண்டு கிரிமினல் வழக்குகள், ஒரு சிவில் வழக்கு, இந்த எல்லாத்தையும் மொத்தமாக கொலாஜ் பண்ணி தான் வந்து இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் பெஞ்சுக்கு வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதை அவங்க ரொம்ப ரொம்ப துரிதமாக நடத்த சொல்கிறாங்க, வேகமாக நடத்த சொல்கிறாங்க. இதை வேகமாக நடத்துறதுக்கு பல சர்வதேச அழுத்தங்களும் பின்னாடி இருந்து இருந்துட்டு இருக்கு. நீங்கள் பல நாடுகள் தொடர்ச்சியாக அதானி கூட போட்ட ஒப்பந்தங்களை வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து கோர்ட்டுக்கு வரும்போது கோர்ட் வந்து வேகமாக துரிதப்படுத்தி நடத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அதானிக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு வர்றாரு. குறிப்பாக ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு நிலக்கரி ஊழல் வந்ததுக்கு பிறகு, பங்குச்சந்தை ஊழல், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ லஞ்சம் கொடுத்து இந்த சோலார் எனர்ஜியில் பண்ண ஊழல், இது எல்லா ஊழல்களும் தொடர்ச்சியாக வெளியே வெளியே வர அவருடைய பங்கு மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அவர் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரராக இருந்து சரிஞ்சு இப்போ கீழே வந்து விழுந்திருக்காரு. ஸோ அப்போது இந்த சூழ்நிலையில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மிக முக்கியமான ஒரு நிறுவனம், கனவு நிறுவனம் அவர் வருது வில்மர் அப்படிங்கிறது வந்து அதானி வில்மர் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய கனவான ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட இருபது இருபது ஆண்டுகளாக அவங்க நடத்திட்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனம், சக்சஸான நிறுவனம். இந்த வில்மர் நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த பங்குகளையும் அவர் விற்கிறார்.
ஓகே.
அதில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வில்மர் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து அது ஒரு சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனி. அது அமெரிக்கன் கம்பெனியாக இருந்தாலும் சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனி. இப்போ இங்கே அதானியும் அந்த வில்மர் கம்பெனியும் ஒப்பந்தம் போட்டு தான் அதானி வில்மர் லிமிடெட் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் உருவாக்கப்படுது. இந்த கம்பெனி முழுக்க முழுக்க உணவுப் பொருட்களை விநியோகம் பண்ணக்கூடியது, உற்பத்தி பண்ணக்கூடிய, ரீஃபைன் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கோல்டு வின்னர் ஆயில் அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு ஆயில், இங்கே நிறையா விற்கப்படும். கோல்டு வின்னர் ஆயிலுக்கு ஆல்டர்னேட்டாக அதானியினுடைய ஃபார்ச்சூன் ஆயில் வந்து கடந்த ஒரு பத்து வருஷத்தில் அதிகமாக விற்பனைக்கு புஷ் பண்ணப்பட்டிருக்கு மார்க்கெட்டில். மார்க்கெட் கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம்னா ஃபார்ச்சூன் ஆயிலுக்கு மார்க்கெட், அதானியோட ஆயிலுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் மார்க்கெட் கிடையாது. நார்த்தில் குறிப்பாக வடமேற்கு இந்தியாவில் மார்க்கெட் இருக்கே தவிர தமிழ்நாட்டில் கோல்டு வின்னர் ஆயில் தான் மார்க்கெட்டில் வந்து டாமினன்ட். இப்போ கோல்டு வின்னர் ஆயிலினுடைய மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபார்ச்சூன் ஆயிலை தொடர்ச்சியாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நேரடியாக நீங்கள் பிவிஆர் சினிமா தேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போனீங்கன்னா ஃபார்ச்சூன் ஆயிலை பற்றி தான் விளம்பரம் அதிகமாக இருக்கும். கோல்டு வின்னர் ஆயில் விளம்பரம்லாம் பெருசாக இருக்காது. இப்போ நீங்கள் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வட இந்தியாவிலிருந்து இங்கே நிறைய மால்கள் வருது.
இந்த மோர் மாலாக இருக்கட்டும், ரிலையன்ஸ் மாலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பிக் பஜார்ஸாக இருக்கட்டும், இந்த மார்ட்டெல்லாம் இங்கே வருது பார்த்தீங்களா? ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் இப்போதைக்கு கோல்டு வின்னர் ஆயில் இருக்குதான், ஆனால் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும். நார்த் இந்தியாவுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஊறுகாயிலிருந்து மசாலா பொடியிலிருந்து எண்ணெயிலிருந்து எல்லாமே வட இந்தியா பெருமுதலாளிகள் குஜராத்திகளோட ப்ராடக்ட்ஸ் தான் இது மாதிரியான மால்கள் அதிகமாக இருக்கும். நாம் எல்லாரும் என்ன பண்ணோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இப்போ எல்லாம் மாலில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒன்று பிக் பஜார் மாதிரி இடத்துக்கு போகிறோம், இல்லை மூர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், இல்லை வந்து நம்ம வந்து ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு போகிறோம். இது மாதிரியான மார்ட்டில் போய் போய் பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே வட இந்திய ப்ராடக்ட்ஸ் வந்து டம்ப் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு அங்கே பிளேஸே இருக்காது, இடமே இருக்காது. இந்த நிலைமை இப்போ தமிழ்நாட்டை சார்ந்த சூப்பர் மார்க்கெட்லேயே இந்த நிலைமை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நாட்டிலே நிறைய சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலேயே பெரிய பெரிய மார்க்கெட் வச்சிருக்காங்க. ரிலையன்ஸே உள்ளே பூர முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான மார்க்கெட் தமிழ்நாட்டில் இருக்குது. இதுலேயே வந்து வட இந்திய ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த தமிழ்நாட்டை சார்ந்த ஆட்களும் சூப்பர் மார்க்கெட் வைக்கல அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே வட இந்திய ப்ராடக்டாக மாறிடும். அதில் தான் ஃபார்ச்சூன் ஆயில்லாம் உள்ளே வந்து உட்காரான். ஸோ அப்போ இந்த ஃபார்ச்சூன் ஆயில் த இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் அவங்களுடைய மார்க்கெட்டை வந்து பிடிக்க முடியாமல் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கொஞ்சம் அதிகமாக பிடிக்க முயற்சி பண்ணாங்க, அதுவும் முடியல. மோடி அரசாங்கம் நேரடியாகவே கோல்டு வின்னர் ஆயில ரைடு தான் பண்ணாங்க. ஏன்னா அதானிக்கு யார் யாரெல்லாம் காம்படிட்டிவாக பிஸ்னஸில் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் மோடி அரசாங்கம் ரைடு பண்ணும். இன்கம் டேக்ஸை விடும், இடியை விடும், கஸ்டம்ஸ் அது இதுன்னு எல்லா நெருக்கடியும் பண்ணி அவங்கள அந்த பிஸ்னஸை விட்டு விலக வைக்கிறது அவங்கள ஒரு பெரிய வேலையாக பார்த்துருக்காங்க.
இந்த ஹேர் கட் கான்செப்ட்ல நம்ம பார்த்தோம்.
ஆமாம், ஹேர்கட் கான்செப்டை பார்த்தோம். பத்து வருஷத்தில் பல நிறுவனங்களை அப்படி தான் அவங்க விலைக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ அப்போ அதானியினுடைய இந்த ஃபார்ச்சூன் ஆயில் நிறுவனம், அதாவது வில்மர் நிறுவனம், மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு முயற்சி நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த நிறுவனத்தை நடத்த முடியாத இடத்துக்கு போயிட்டாரு அதானி. அதை எப்படியாவது விற்று அதில் வரக்கூடிய ஒரு ஐம்பது ஐம்பத்தோராயிரம் கோடிக்கு மேலே பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்து மற்ற நிறுவனங்களை இன்வெஸ்ட் பண்ணி எப்படியாவது வந்து நாம நம்ம மேலே இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்றாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வில்மருக்கும் அதானிக்குமான ஒப்பந்தம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஷேர். அது வில்மரில் வந்து ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஷேர் வந்து அதானி எடுத்தா இருக்குது. இந்த ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஷேரில் கிட்டத்தட்ட தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜை இவங்களே வாங்கிக்கிறாங்க. யாரு? வில்மரே நாங்களே எடுத்துக்கிறோம், டோட்டலாகவே அந்த கம்பெனியினுடைய ஷேரை நாங்கள் வந்து அக்வயர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வில்மர் நிறுவனம் சொல்லிட்டாங்க. பேலன்ஸ் ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் ஷேர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஷேர்ஸை வந்து நான் பொது வெளியில் விற்றுக்கிறேன், அதாவது ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதானி சொல்லிட்டாரு. இதில் வரக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பதிமூணு பர்சன்டேஜ் ஷேரும் இந்த முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஷேர் இந்த வில்மர் ஷேர் எல்லாம் சேர்த்து ஒரு பணம் வரும். எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தோராயிரம் கோடி பக்கமாக வரும்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அதானி வந்து தன்னுடைய பிஸ்னஸை கை விரிச்சிட்டாரு.
இந்த ஷேரையே வந்து விற்கிறதுக்கு முடிவு பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் அதானியினுடைய நிறுவனம் எதுவுமே பெருசாக விற்கப்படலை. டோட்டலாக மூவிங் மார்க்கெட் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் விற்கப்படலை. விற்கிற இடத்துக்கு இவங்க நகர்றாங்க அப்படின்னா அதானி கடனால் அவருடைய கடன், அவர் ஊதி பெருக்கப்பட்ட பலூன், அவர் அந்த ஊதி பெருக்கப்பட்ட பலூன் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்குது, உடைய ஆரம்பிக்குது, சில சிக்கல்கள் ஃபியூச்சரில் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அதானியினுடைய இந்த வில்மர் நிறுவனம் இன்னைக்கு வந்து கைவிட்டிருக்காங்க. இது கைவிடல் எந்த இடத்துல இருந்து துவங்குது அப்படின்னா அமெரிக்காவில தான் துவங்குது. இதுக்கு முன்னாடி அவங்க மேல பங்குச்சந்தை ஊழல், ஹிண்டன்பர்க் அறிக்கை, ஃபினான்ஷியல் டைம்ஸ் அறிக்கைன்னு ஒவ்வொரு அறிக்கையாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த எந்த அறிக்கையிலுமே அவங்க வந்து இந்த பிசினஸை கைவிடுற இடத்துக்கு நகரல. ஆனா இப்போ யூஎஸ் கோர்ட் ஒரு நெருக்கடி கொடுக்குறான்.
ஏன்னா இவங்க பண்ண கரப்ஷனுடைய அனைத்து ஆதாரங்களும் அமெரிக்கன் கோர்ட்டுக்கு வந்துருச்சு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டை போட்டு அந்த எனர்ஜி ப்ராஜெக்ட்டுக்கு மாநில அரசாங்கங்கள் எல்லாரும் ஒப்புதல் கொடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து அதானியுடைய கிரீன் எனர்ஜிலேருந்து கரண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தம் தான் அங்கே போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்துக்கு மாநில அரசாங்கங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு, மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மத்திய அதிகாரிகள் ஒரு பெரிய டீமே லஞ்சம் வாங்கியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தன் ஆதாரத்தை கொடுக்குறான் அமெரிக்கா கோர்ட்டு, ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு பெரிய அதிகாரி வாங்கியிருப்பாங்க இல்லையா, ரெண்டாயிரம் கோடி வாங்கியிருப்பாங்க இல்லையா? நான் என்ன கேட்குறேன், ஒரு நூறு அதிகாரி வாங்கியிருந்தாலும் எவ்வளோ கோடி வந்து அவன் கைமாறி இருக்கு. இது குறித்து மோடி அரசாங்கம் எந்த இன்வெஸ்டிகேஷனுமே பண்ணலை. சரி, இந்தியாவில் இவங்க லஞ்சம் கொடுக்கறதுக்கு எதுக்கு அமெரிக்காவில் வழக்கு அப்படின்னா, இவங்க இந்தியாவில் இந்த கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க இல்லையா, இதில் வந்து ரெண்டு கம்பெனி இருக்காங்க. ஒன்று வந்து அதானியும் ப்ளஸ் இன்னொரு கம்பெனி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அசூர் பவர் அப்படிங்கக்கூடிய இன்னொரு நிறுவனம். இந்த அசூர் பவரும் அதானியும் சேர்ந்து தான் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க வந்து கிரீன் எனர்ஜி சப்ளை பண்ணக்கூடிய ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அமெரிக்காலேயே போய் இந்த கிரீன் எனர்ஜி திட்டத்தை வந்து அவங்க இந்த அசூர் நிறுவனத்துடைய பார்ட்னர்ஷிப்பில் தான் அவங்க வந்து சில விஷயங்கள் செய்கிறதாக ஒப்பந்தங்கள் கையில் தயாருக்கு. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை எல்லாமே இவங்க அமெரிக்காவில் தான் வந்து புல் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அப்போது அமெரிக்காக்கார என்ன ஃபீல் பண்ணுறான் அப்படின்னா, நீ உங்கள் ஊரில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற, அந்த ப்ராஜெக்ட் நீ கரப்ஷனில் பண்ணுற, அதுக்கு எங்கள் ஊர் இன்வெஸ்டர்ஸ் நீ பயன்படுத்துகிற, நீ பண்ண கரப்ஷனை எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் நீ பணம் வாங்கும்போது அது ஏன் பங்குச்சந்தையை பாதிக்கும், என்னுடைய ஃபைனான்சியல் மார்க்கெட்டை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவன் கேஸ்க்குள்ளேயே வர்றான். ஸோ அப்போ அவன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்கள்ட்டையும் மத்திய அதிகாரிகள்ட்டையும் அதானி நிறுவனம் எப்படியெல்லாம் லாபி பண்ணியிருக்கு, யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கு, எவ்வளோ பணம் கொடுத்துருக்கு, எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஷேர்ஸ்கள் கைமாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் அவன் நேரடியாகவே பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் கோர்ட்டுக்கு வந்து கைக்கு சிக்கிருச்சு. அதனால தான் அவங்க வழக்கு போட்டு நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து ஒரு தளர்வு நோக்கி நடந்துரும், ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு, ட்ரம்ப் ஜெயிச்சுக்கு பிறகு தான் அந்த விஷயமே வெளியே வருது. அது வேறு கதை. பார்த்தீங்கன்னா இது அதான் மோடி போய் ஏதாவது பேசிடுவாங்க, சிவசங்கர் அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் போய் இதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் இந்த போட்டியை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு வெளியில் போய் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஆஸ்திரேலியாவில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சவுத் ஆஃப்ரிக்காவாக இருக்கட்டும், வியட்நாமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் போய் இஸ்ரேலில் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி, இப்போ அதானி நிறுவனம் இங்கே எல்லாமே இருக்குது, ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். ஆனால் அமெரிக்க நிறுவனங்களை தாண்டி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவன் டாப் மோஸ்ட்டில் இருப்பான், அவனுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ இது ரெண்டு முதலாளிகளுக்கு இடையில நடக்கக்கூடிய மோதல். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியம். இப்போ ஏன் அமெரிக்காக்காரன் அதானி கரப்ஷன் இவ்வளோ தூரம் அக்கறையாக எடுக்கிறான், அவனை பெரிய புனிதனான்னு கேட்குறான். இல்லை, அவன் அவன் நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒழுங்காக இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் பெரிய பணம் லாபம் வரணும் அப்படின்போது அவனுக்கு காம்படிட்டாக இருக்கக்கூடிய நிறுவனத்தை வந்து அசைச்சு பார்க்குறது அப்படிங்கிறது வழக்கமாக எல்லா நாடுகளும் செய்கிறது தான். ஸோ அப்போ இந்த லீக், அந்த தகவலை வந்து அவங்க வந்து வெளியே லீக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம். ஸோ அப்போ இதன் அடிப்படையில் தான் வந்து தொடர்ச்சியாக நியூயார்க் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த ரெண்டு பிஸ்னஸ் மேனுக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நம்மளும் ஒதுங்கி போயிட முடியாது. ஏன்னா நம்ம அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரம் கோடி. இந்த ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்துட்டு கரண்ட்டை யார் வாங்க போறா? கரண்ட்டை யார் பயன்படுத்த போறா? மக்கள் பயன்படுத்த போறாங்க. அப்போ மக்கள் அதிக விலை கொடுத்து கரண்ட்டை வாங்க வேண்டிய சூழலுக்கு இவங்க தள்ளுறாங்க. ஸோ அல்டிமேட்டாக அது ரெண்டு பிஸ்னஸ் மேன்ஸ்குள்ள போட்டியாக இருந்தாலும் பாதிக்கப்பட போகிறது என்னமோ மக்கள் தான். ஸோ அப்போ நமக்கு அது சீரியஸான விஷயம் தான். அமெரிக்கா ஒரு தகவலை வெளியிட்டான், இது இந்தியாவுக்கு எதிரான ஒரு சதி, இது இந்தியா வந்து இந்தியாவை முடக்கிறதுக்கான சதி அப்படின்னு எல்லாம் வந்து சங்கிகள் பேசிட்டு இருக்காங்க. அவன் லஞ்சம் கொடுத்து இந்த லஞ்சம் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டால் பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். இது பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பங்களாதேஷில் ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே வந்து முன்னாள் பிரசிடென்ட் வந்து இந்தியாவில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிருச்சு அந்த நாட்டில் புரட்சி வந்து மாணவர் போராட்டம் வந்துச்சு. அவங்க வந்ததுக்கு பிறகு புது அரசாங்கம் அங்கே வந்ததுக்கு பிறகு அதானியோடு போட்டிருந்த ஒப்பந்தத்தை அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. அதானியோட என்ன போட்டிருந்தாங்க பங்களாதேஷில் ஒப்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான பவர் கரண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்தியாவில் குறிப்பாக வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் கரண்ட்டை தயாரித்து ஜார்க்கண்ட்லேயும் சில க ப்ராஜெக்ட்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பங்களாதேஷ்க்கு விற்கிறதான் திட்டம் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு. அந்த வேலை அவங்க செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய கரண்ட் இருக்குது பார்த்தீங்களா, கரண்ட் பில், அந்த அமௌண்ட் ஆஃப் வேல்யூ அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் அரசு நிறுவனங்கள் கொடுக்கறத விட அறுபது சதவீதம் அதிக விலை கொடுத்து பங்களாதேஷ் மக்கள் வாங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதானி நிறுவனம் அவ்வளோ காஸ்ட்லியாக கரண்ட் அங்கே விற்கிறாங்க. இப்போ அந்த அரசாங்கம் என்ன நினைக்குது, என் மக்கள் ஏன் இவ்வளோ பணம் கொடுத்து கரண்ட்டை வாங்க வேண்டிய அவசியம் இருக்குது, போன கவர்மெண்ட் போட்ட ஒரு ஒப்பந்தம், இதை நான் ஏற்றுக்க முடியாது நான் சொல்லி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுறாங்க. அப்போ இந்த இந்த ஒப்பந்தம் இங்கே கேன்சல் ஆகுது. இதெல்லாம் எப்போ வேக வேகமாக நடக்குது அப்படின்னா, அமெரிக்கன் கோர்ட்டு இது குறித்தான ஆதாரங்களை வெளியிட ஆரம்பிச்சு வழக்கு பதிய ஆரம்பிச்சு அதானியை கைது பண்ணுற இடத்துக்கு நகர்ந்ததுக்கு பிறகு தான் இது எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ இது மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக அதானி அவருடைய ஃப்ராடு குறித்து தொடர்ச்சியாக வெளியே வந்துக்கிட்டே இருக்கு.
ஆனா இந்த விவகாரம் ஆரம்பிக்கும் போதே வந்து செபி வந்து தனி குழுவெல்லாம் அமைச்சு விசாரணை நாங்கள் தொடங்கிட்டோம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போ அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
எல்லாமே ஊற்றி மூடிட்டாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டாங்க, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டியை மூடிட்டாங்க. கேட்டால் இது வந்து கண்ணு தெரியாத ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது, பாதையே இல்லாத ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது, இதனுடைய எண்டு எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதை மூடிட்டாங்க. செபியும் இதே காரணத்தை தான் சொல்லிச்சு. இது மாதிரி ஃபண்டு இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய மார்க்கெட்டுக்கு, அதாவது குறிப்பாக பங்குச்சந்தைக்கு வரக்கூடிய நிதிகளை தொடர்ச்சியாக பின்னாடி தேடி போகும்போது அதனுடைய எண்டை நாங்கள் கண்டுபிடிக்க முடியல, அது எங்கெங்கேயோ இருந்து வருது அப்படின்லாம் சொல்லி இது வந்து குறிப்பாக அதானி மேலே இவங்க சொல்லக்கூடிய எந்த குற்றச்சாட்டுமே நிரூபிக்கப்படுற அளவுக்கான போதிய தகவல் இல்லை, எங்களால் அந்த அந்த டிஸ்டன்ஸ் போக முடியல அப்படின்னு சொல்லி இதை வந்து மூடிட்டாங்க. அந்த வழக்கு கிடைக்கலங்கிறப்ப நான் இது இதை சொல்றதுக்கு பங்குச்சந்தை நிறுவன ரெகுலேட்டரி போர்டுக்கு வந்து வெக்கமா இல்லை, செபிக்கு இது ஒரு வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை நம்ம தான் கேட்க தோணுது.
விசாரணையோட முடிவு கிடைக்கலங்கிற மாதிரி,
உன் நாட்டுக்குள்ள ஒருத்தன் கோடிக்கணக்கான ரூபா பணத்தை கொண்டு வரான்யா, அந்த பணம் எந்த ரூட்ல வருதுன்னு கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னா அப்புறம் நீங்கள் என்ன கவர்மெண்ட் வச்சிருக்கீங்க? அதான் நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி. இப்போ இதில் அதானி இப்போ
எங்க இருந்து வருதுன்னு தெரியல, எங்க இருந்து எங்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரியா?
இப்போ இந்த நாட்டில இருந்து வருது அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதானிக்கு வந்து பெரும்பாலான பங்குச்சந்தையிலேருந்து வரக்கூடிய அவங்க அவருடைய நிறுவனங்களில் பெரும் முதலீடு பண்ணக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சில தீவுகள்ல இருந்து பணம் வருதுங்கிறாங்க. Mauritius, Cyprus, British Virginia, Dubai.
துபாய்னா துபாயில் இருக்கக்கூடிய சில ஃபினான்ஷியல் செட்டப் இருக்கக்கூடிய ஒரு தீவுகள். இப்போ இது மாதிரி சிங்கப்பூர் முதற்கொண்டு வருது. இப்போ இது மாதிரியான தீவுகள்லேருந்து வரக்கூடிய பணம் எந்த நிறுவனத்துலேருந்து வருது? அப்போ அந்த நிறுவனத்தை தேடி போனால் அது ஒரு ஷெல் கம்பெனியாக இருக்குது. ஷெல் கம்பெனி அப்படின்னா போய் கம் பொலி கம்பெனி.
ஷெல் கம்பெனி
அப்படி ஒரு கம்பெனியே இருக்காது. ஒரு பில்டிங் அட்ரஸ் மட்டும் தான் இருக்கும். ஆனால் அங்கேருந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இந்த பங்குச்சந்தைக்கு வந்திருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த பிஸ்னஸுமே இருக்காது. வெளிநாட்டிலேருந்து வருது அப்படிம்பாங்க. இப்போ எல்லாரும் ஏன் அந்த அந்த தீவுகளை போய் குறிப்பாக மொரீஷியஸ், சைப்ரஸ், பிரிட்டிஷ் விர்ஜினியா தீவுகளில் போய் இவங்க எதுக்காக வந்து இந்த பிஸ்னஸ் துவங்குறாங்க அப்படின்னா, அங்கே பிஸ்னஸ் பண்ணால் வரி இல்லை. அதே நீங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணீங்க இல்லை வே வேற இந்த தீவுகள், இந்த வரியற்ற சொர்க்கம்ல வரியற்ற புகலிடம் சொல்லுவாங்க, வரி புகலிடம் சொல்லுவாங்க. இது மாதிரியான தீவுகளில் தாண்டி வேற எங்காச்சும் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும். கவர்மெண்ட்டுக்கு வரியே கட்டாமல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு இங்கே நிறையா தீவுகள் இருக்குது. அந்த தீவுகளில் தான் அந்த பணம் எல்லாம் போய் சேருது, கருப்பு பணம்லாம் போய் சேருது.
ஷெல் கம்பெனிஸ்ல
ஆமாம், அங்கே இவங்க போலி கம்பெனி உருவாக்கி அந்த பணத்தை இந்தியாவுக்குள்ள டைவர்ட் பண்ணுறாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது குறித்து பல ஆதாரங்கள் தொடர்ச்சியாக உலக முதலாளித்துவம் எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக லாண்ட்ரி பண்ணுறதுக்கான வேலையை செய்கிறாங்க அப்படின்னு பல ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வோடாஃபோன் கம்பெனி வந்து அவங்க ஹெச்சுன்னு இருந்தாங்க. அவங்களே பல்லாயிரம் கோடி நீங்கள் வந்து மொரீஷியஸ் தீவிலிருந்து இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணாங்க. அவங்க நிறுவனத்தை வந்து வோடாஃபோனுக்கு விற்றப்போ இந்தியாவுக்கு நாங்கள் டேக்ஸ் கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. கேபிட்டல் கெயின் டேக்ஸ் நாங்கள் கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது மாதிரி நிறையா நடக்கும். ஸோ அது மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே அதானி நிறுவனமும் பல தீவுகள்லேருந்து இந்தியா பங்குச்சந்தைகளை முதலீடு பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை எங்களால் ஆய்வு பண்ணி நாங்கள் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்திய பங்குச்சந்தை சொல்லிடுச்சு. இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பங்குச்சந்தையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் பூரியே அதானி நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே குற்றச்சாட்டே வருது. ஹிண்டன்பர்க் என்ன பண்ணுறான், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ் நான் வெளியிட போகிறேன்னு சொல்லி ஒரு பெரிய நியூஸ் வெளியிட்டான். என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவின் பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது பங்குச்சந்தையின் ரெகுலேட்டரி போர்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய செபியின் தலைவர் மாதவி புச் பூரி அவங்களுடைய ஹஸ்பண்டு இவங்க அதானியினுடைய பினாமி கம்பெனிஸில் சில இன்ஃபோலைன் ஃபினான்ஷியல் இன்ஃபோலைன் கம்பெனிஸில் வந்து இவங்க பணம் முதலீடு பண்ணியிருக்காங்கிற ஆதாரத்தை அவன் வெளியிட்டான். அதில் அவங்க பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரத்தையும் வெளியிட்டான். ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி போய் வந்து நீங்கள் வந்து அதானி மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க? இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பங்குச்சந்தையின் தலைவராக இருந்தவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அதானி அவர் வாங்கின என்டிடிவி என்டிடிவி அதானி வாங்கிட்டார், அதனுடைய ஒன் ஆஃப் the டைரக்டராக போய் உட்காந்துருக்காரு. ஸோ அப்போ பங்குச்சந்தை அப்படிங்கிறது, அந்த பங்குச்சந்தையினுடைய ரெகுலேட்டரி போர்டு அப்படிங்கிறது அதானியினுடைய ஃப்ராடுக்கு துணை போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆதாரங்களும் தகவல்களும். எல்லா பத்திரிகையும் ஃபினான்ஷியல் டைம்ஸ் மாதிரியான பத்திரிகைகள், மற்ற பத்திரிகைகள் இதை இது அப்பட்டமாக வெளியே எழுதியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கப்படலை.
இப்போ நியூயார்க்ல இருக்கக்கூடிய வழக்கு நிலைமை இப்படி இருக்குன்னா மற்ற நாடுகள்லையும் வழக்குகள்ன்றது போய்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஆமாம், அவங்க மற்ற நாடுகளில் போட்டு ப்ராஜெக்ட்ஸில் எல்லாத்தையுமே இப்போ நிறைய ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் கென்யாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட வந்து அது ஒரு ஒரு எழுநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ப்ராஜெக்ட் அதெல்லாமே வந்து கிடப்பில் போட்டாங்க. கென்யாவினுடைய நைரோபி ஏர்போர்ட்டை, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி கம்பெனிஸோட டைப் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து கேன்சல் ஆயிருக்கு. ஸ்ரீலங்காவோட ஒரு பெரிய ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சு. அவங்களுக்கு அந்த கொழும்பு டெர்மினலை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்காக அதானி ப்ளஸ் அமெரிக்காவினுடைய international financial service department, I mean service bank, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து கொழும்புல இறக்கி ஒரு டெர்மினல், கண்டெய்னர் டெர்மினல் கட்டுறதாக இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட்டும் இப்போ தடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி குறிப்பாக இலங்கையில் வந்து இலங்கைக்கு தேவையான கரண்டை விநியோகம் பண்ணுறதுக்காக, உற்பத்தி பண்ணுறதுக்காக சில ப்ராஜெக்ட்ஸை வந்து அதானி வந்து செய்கிறதாக இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் அதானிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ். இது முழுக்க முழுக்க இந்திய பிரதமர் மோடி நேரடியாக தலையிட்டு எங்களுக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு கமிஷனரே வந்து வெளியே பேட்டி கொடுத்தாரு. ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட்டும் கிடப்பில் கிடக்கு. இப்போ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ப்ராஜெக்ட் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், பங்களாதேஷில் அவங்க போட்டிருந்த ஒப்பந்தம் கேன்சல் ஆயிடுச்சு. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க டோட்டல் எனர்ஜி அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனியில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஷேரோட அங்கேயும் ஒரு க்ரீன் எனர்ஜிக்காக சில ஒப்பந்தங்கள் போட்டிருந்தாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணாமல் ஹோல்டு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அடுத்தடுத்து இப்போ நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து குறிப்பாக வந்து ஹைஃபா போர்ட்டில் வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து அதானிக்கு தான் ஷேர் இருக்குது. இப்போ அந்த போர்ட்டினுடைய ஒர்க்கு என்னவாக போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இஸ்ரேலில் வார் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இந்தியா அதானி பிஸ்னஸ் ஒப்பந்தம் எப்படி போய் முடியும்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே வந்து அவங்க ஒரு பெரிய நிலக்கரி சுரங்கம் வச்சுருந்தாங்க. அது மூடப்பட சொல்லி பெரும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்க நீதிமன்றம் இது மாதிரி விதிமீறல்கள் குறித்த தகவல்களை புதுசாக வெளியிட்டதுக்கு பிறகு அங்கேயும் ஒரு நெருக்கடி வந்திருக்கு. அதுக்கு போய் வியட்நாமில் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, இது நம்ம டான்சானியாவில் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. கான்சியஸாக அந்தந்த அரசாங்கங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரூலிங் கவர்மெண்ட் அதானியோட வந்து டைப் போட்டிருக்கலாம். ஆனால் புதுசாக வரக்கூடிய இன்னொரு கவர்மெண்ட்டு இந்த கவர்மெண்ட் அதானியோட போட்ட ஒப்பந்தத்தில் முறைகேடு இருக்குன்னு சொல்லி அதை வச்சு ஆட்சியை கலைச்சிட்டு வருவாங்க. ஸோ அந்த கான்சியஸுக்காகவே இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அதானியினுடைய ப்ராஜெக்ட்ஸை வந்து ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இது அதானிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஸோ இது மாதிரியான முறைகேடில் ஈடுபடும் போது இது எல்லாமே நடக்கத்தான் செய்யும். நமக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, பல சர்வதேச நாடுகள் அதானி மேலே நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகங்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏர்போர்ட்டுகளும் எல்லாமே அதானிக்கு தாரை வார்த்து கொண்டு இருக்கிறாங்க. யார்? இந்த மோடி அரசாங்கம். இது எங்கே போய் முடியும்னே தெரியல. நாளைக்கு அதானியினுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு பலூன் மாதிரி ஊதி பெருக்கப்பட்ட பிஸ்னஸ் அப்படிங்கிறது வெளியே தெரியும் போது ஒட்டுமொத்தமாக வந்து இது வந்து இந்தியா மக்களையும் இந்திய பொருளாதாரத்தையும் பெரிய லெவலில் பாதிக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து இது மக்களிடையே எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறத இந்த வழக்குகள்லாம் வெளிச்சமிட்டு காட்டுது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. உங்களோட நேரத்துக்கு கருத்துக்கு முக்கியம்.
நன்றி.